ஏய் பிளாக்கி, அங்கே கண்ட நாய்களோட உட்காந்து கை தட்டிட்டு இருக்காத. பிளாக்கி, இங்கே வா. என்ன பண்ணுற பிளாக்கி? உள்ளே வந்து நியூட்ரமில் குடி வா. Play with the Nutramul. Blackie, come come inside. Mummy இருங்க மம்மி, நான் இந்த பிளாக்கி இந்த பன்னியோட நான் விளையாடிட்டு வரேன் மம்மி. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு மம்மி. நீ என்ன கட்டி போட்டிருக்க, கட்டி போடாமல் வெளியில் சுற்றுறதெல்லாம் இந்த இங்கே இருக்கு மம்மி. அதோட விளையாடிட்டு வரேன் மம்மி. அதுட்ட நான் என்ன தெரியுமா சொல்கிறேன், இனிமே சத்தியமாக உன்னை எலெக்ஷனில் எலெக்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறேன் மம்மி. இருங்க மம்மி, இதோட போய் கட்டி கொஞ்சிட்டு இருக்கேன்னு நினைக்காத மம்மி. நான் அதுட்ட சத்தியம் பண்ணிட்டு இருக்கேன் மம்மி. சத்தியமா சத்தியமா இது மாதிரி பன்னிகளோட நான் விளையாட மாட்டேன் மம்மி. நான் நல்லவன் மம்மி. எங்கள் தெ அடே உதவாநிதி, இங்கே உதவும் நாயும் உதவா நிதியும்னு பேர் வைக்கலாம்டா நம்ம படத்துக்கு தலைப்பு. உதவு நீ ரெட் ஜெயிண்ட்டில் அந்த படம் எடுடா. உதவா நிதியும் உதவும் நிதியும், உதவும் நாயும் உதவா நாயும், உதவும் நாயும் உதவா நாயும் கரெக்டா? உதவும் நாயும் உதவா நிதியும் கரெக்டா? என்ன பேருடா நம்ம ரெட் ஜெயிண்ட்டுக்கு வைப்போம்? ரெட் ஜெயிண்ட்டில் ஒரு படம் எடுப்போமா? சத்தியமாக நாங்கள் நன்றி உள்ளவங்கடா. இனிமேல் சத்தியமாக எங்கள் கூட்டம் உங்களை எலெக்ட் பண்ணால் அது உதவா நிதி. நன்றிங்கிறதே இல்லாத குடும்பமாக இருக்கீங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றியுடன் ஏதாவது செய்கிறீங்களா? விதவைக்கு வாழ்வு உண்டுன்னாங்க. உங்கள் அத்தை விதவை வாழ்க்கையே கெடுக்கிறாங்க இன்னும். உங்கள் அப்பா மறுவாழ்வு அளிக்கிறேங்கிறான், அவன் வந்து டாஸ்க் மார்க்கு தான் வைக்கிறான். அடே உதவாநிதி, நீயும் என்னப்பா பண்ணுற? சனாதனத்தை ஒழிக்கணும்னு உன்னை ஒழிக்கிறேன் பாரு. ஒரு நாள் இந்த அரை ட்ரௌசராக போட்டுட்ருக்க, ஒரு நாள் உன் காலை நாங்கள் குறி வைக்கிறோம் பாரு. தெருநாய்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒழுங்காக எங்களை வெறுக்கிற மக்களை வந்து எங்களுக்கு சோறு போடும்படி கட்டளை போடு. எங்களுக்கு சோறு போடுறத எங்கள் தெருநாய் நண்பர் தெருநாய்ங்களெல்லாம் ஒதுக்குறவங்கள, வெறுக்கிறவங்கள, சோறு போடுறவங்கள தடுக்கிறவங்கள, இவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு பயங்கரமான சட்டத்தை கொண்டு வா. அப்போ தான் நீ உதவும் நிதி, இல்லைன்னா அது வரை நீ உதவா நிதி.